அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் அ வரிசை எழுத்துக்களை எழுத கற்றுக்க போகிறோம். கா, ங, ச. இது ரொம்ப முக்கியமான லெசன். அதனால் நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னு அதை பொறுமையாக கவனிங்க. யாரும் எழுத வேண்டாம். நான் எப்படி எழுதுகிறேன், எப்படி அந்த என்னோடய கை போகுது அப்படின்றத மட்டும் நல்லா கவனிச்சுக்குங்க. இது உங்களுக்கு ரைட்டிங் கிளாஸ் கிடையாது, ஜஸ்ட் லிசனிங். நான் என்ன சொல்கிறேன்றதை கவனிக்கிறதுக்கான வகுப்பு. நாம் ஆரம்பிக்கலாம். இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எழுதுறதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். அப்போ என் கூட சேர்ந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் நோட்டோ பென்னோ நீங்கள் எல்லாமே எடுத்து ஓர வச்சுட்டு நான் என்ன எப்படி எழுதுறேன் அப்படின்றத மட்டும் கவனிங்க. ஓகே, முதல் எழுத்து கா. இந்த கா பாருங்க, இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், கா. இந்த இடத்துல இந்த மூக்கு மாதிரி வரணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி எழுதிடுவாங்க. இது தவறு. இந்த மாதிரி நீங்கள் எழுதக்கூடாது. இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், கொஞ்சம் கேப் விட்டு கா கா கா. ஓகேங்களா? அடுத்த எழுத்து ங. ஒரு லைன், இப்படி ஒரு லைன், ங ங ங ங ங. இதுக்கும் பாருங்க இந்த மூக்கு மாதிரி வரணும். அப்பதான் கையெழுத்து அழகா இருக்கும். அடுத்தது ச ச ச. அடுத்தது ஞ. ஞ. அந்த என்னோட கை எப்படி போகுது, எப்படி அந்த வளைவுகள் வருதுன்றதை மட்டும் நல்லா கவனிச்சுங்க. ஞ. அடுத்தது ட. ஒரு லைன், ஒரு லைன், ட. அடுத்தது மூணு சுழி ந. இங்கே பாருங்க, மூணு சர்க்கிளுமே ஈவனாக இருக்கிற மாதிரி வரணும். ந ந ந ந ந. அடுத்த எழுத்து த. கவனிங்க, த த த. கீழே வந்து கொஞ்சம் லைட்ஸாக இல்லை அதிகமாக வர மாதிரி பண்ணுங்க. கா போடுற மாதிரியே போட்டு இந்த லைனை கொஞ்சம் எக்ஸஸாக கொண்டு வந்தீங்கன்னா அது தா.
தா. அடுத்த எழுத்து ந. ந ந ந ந. அடுத்தது ப. இங்கே பாருங்க, டா போட்டு மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா ப. ப. அடுத்தது ம. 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 அடுத்தது யா. யா பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு இப்படியும் எழுதலாம். சிலர் யாவை டபிள்யூ இந்த மாதிரியும் எழுதுவாங்க. இந்த மாதிரி எழுதுறத விட இங்கே பாருங்க, இது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். யா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. திரும்ப எழுதுகிற கவனிங்க, யூ போட்டு அப்படியே டா போட்டு மேலே ஒரு கோடு, இந்த மாதிரி எழுதினா அது யா. யாக்கு அடுத்தது ரா. இங்கே பாருங்கள், இப்படி ஒரு லைன் இப்படி போட்டிங்கன்னா அது அழகாக இருக்கும் ரா பார்க்கறதுக்கு. சிலர் ரா வந்து இப்படியும் எழுதுவாங்க ஸ்ட்ரைட்டாக. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், இந்த லைனை போடும்போது அவ்வளோதான் ரா. அடுத்தது லா. ஒரு சுழி ஒரு கர், அவ்வளோதான் லா. அடுத்தது வா, கோடு வா. அடுத்து ழா. ழா இங்கே பாருங்கள், அதில் வந்து இப்படி போயிட்டு இப்படிலாம் வர மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியும் பண்ணலாம். சிலர் வந்து ழா இப்படியும் எழுதுவாங்க, ஷார்ட்டாக இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். அது ழா கரு இப்படி மா போட்டு அவ்வளவுதான் ழா. அடுத்தது லா. இதுலேயும் பாருங்கள், இந்த மாதிரி மூக்கு மாதிரி வந்தால் தான் அழகாக இருக்கும் லா. லா. அடுத்தது ரா, ஒரு லைன், அவ்வளவுதான்.
ரா. ஜஸ்ட் எம் மாதிரியே போட்டுட்டு கீழே ஒரு கர்வ் போட்டிங்கன்னா அது ரா. அடுத்தது ரெண்டு சுழி நா. ஓகே, இப்போ என்னோடய கையெழுத்து மொத்தமாக காமிக்கிற கவனிங்க எப்படி இருக்குது. ஒரு ஒரு எழுத்துமே அடுத்தடுத்த எழுத்துக்கு ஈவனாக அந்த சைஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். ஒரு எழுத்து ரொம்ப பெருசாக ஒரு எழுத்து சின்னதாக அந்த மாதிரி இல்லாமல் எல்லா எழுத்துக்களையுமே ஒரே மாதிரியான அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, அடுத்த வகுப்பில் நானும் எழுதுவேன், நீங்களும் என்ன பண்ணணும், என் கூட சேர்ந்து இதே மாதிரி எழுதிக்கிட்டே வரணும். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.